அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு போட பாப்பாவுக்கு வந்து ஹாய் சொல்லுங்க. அவளே சொல்லுவா, அவள்கிட்டே கேட்போம். என்ன எங்கே கிளம்பி இருக்கப்போ?
ஸ்கூலுக்கு.
இன்னைக்கு என்ன டே?
Annual day.
இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து ஆனுவல் டே. ஆனுவல் டேக்கு கலர் ட்ரெஸ் தான் போடணுமா? எதுக்கு?
ஆமா.
ஆ
நீ எதுல சேர்ந்து?
எதில் சேர்ந்துருக்கம்மா?
Song.
என்ன சாங்ஸ் ஒரு வாட்டி படிச்சுக்காமி.
Song.
நேரா பாரு, நேரா பாரு. எப்படி நிக்க சொன்னாங்க Ma'am?
ம் சொல்லு.
I'm a little song hanging on a tree.
ம்
See the little children dance along. Tra-la-la, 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 la-la-la, tra-la-la, tra-la-la, tra-la-la-la.
Ah
I'm a candy tree hanging on a tree. See the little children dance along me. Tra-la-la, tra-la-la,
O super.
இப்படிதான் வரும். அப்படி 5 Line வரும்.
5 line அப்படியே படிச்சிடுறேன் என்ன பாப்பா?
la, tra-la-la, tra-la-la.
ம் ஓகே, போதும் பாப்பா.
சரி, ஓகே, போதும். ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் போட
என்ன ட்ரெஸ்ஸு போடணும்?
Red color.
அவங்க தச்சு வச்சிருக்காங்க அங்க.
ஆமாம், நான் காசு கொடுத்துருக்கோம்.
1000
நாங்கள் காசு கொடுத்து அவங்க தச்சிருக்கா. என்ன ட்ரெஸ்ஸுன்னு மட்டும் நம்ம அடுத்து பார்ப்போம்.
என்ன கலர் பாப்பா?
என்ன கலர்?
Red color white color.
Okay.
கம்மல் கம்மல் வளையல் எதுவும் போடக்கூடாதான்.
ஆமாம், சும்மா தான் அனுப்பிடணுமா, வெறும் செருப்பு தான் போட சொன்னாங்க.
இப்போ வேற நம்ம போய் ஈவினிங்
ஓகே, நம்ம வந்து இப்போ பாப்பா போய் ஸ்கூலில் விட போகிறோம். ஈவினிங் வந்து பேரண்ட்ஸ் வர சொல்லியிருக்காங்க. நாங்கள் போய் பாப்பா விட்டுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு என்ன ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். எப்போலாமா பாப்பா? டாடா பாய். பாப்பாவோட ஸ்கூலுக்கு கரெக்ட் டைமுக்கு வந்தாச்சு, வந்து இருக்கோம். இப்போ தான் ஆரம்பிக்கவே போகிறாங்க. அருணாவும் கிளம்பி வந்துட்டா. என்ன பாப்பாக்காண்டி மட்டும்தான் வெயிட்டிங். எல்லாருமே இருக்காங்க பாருங்க. இதுதான் அவளோட கிரவுண்டு. ஸ்கூல் கிரவுண்டில் வச்சு தான் நடக்கு. இன்னும் காலி இடங்கள் வந்து ரொம்ப இருக்குது. ஆட்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்கன்னா இவங்க ஏதோ ஒரு பாட்டு படிக்க போகிறாங்க.
எல்லா பெயர்களும் 5 நாட்கள் இருக்கிறது. வருகிறார்கள். எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு நன்றாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு எல்லாம் முடிகின்ற தருவாயில் ஒரு கோரிக்கையை வைத்து விட்டார்கள். இது திருமண்டல பள்ளி, மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளி. ஆகவே பரிசுத்த வேதாகமத்தை அதில் பதித்தாக வேண்டும். ஆகவே ஒரு வசனத்தை வைத்து விடுங்கள் என்று சொல்லி கர்த்தர் ஞானத்தை தருகிறார் என்பதை ஐயாவோடு நம்முடைய சேர்மன் துணைத் தலைவருடைய வேண்டுகோளின்படி அவர்கள் தேர்வு செய்து நேற்றையத்திலே சொல்லி எனக்கு அச்சமாகிவிட்டது.
உண்மையான மொழியாக, தொன்மையான மொழியாக. எனவேதான் கால்டுவெல் அயர்லாந்திலிருந்து இங்கே வருகின்றிருக்கிற அவருடைய பாதம் இந்த இடத்திலே பட்டது என்றெல்லாம் சொன்னார்கள். உண்மையாக பெருமையாக இருக்கிறது. அவருடைய பாதம் பட்ட இடத்திலே நான் வருகின்றிருக்கிறேன் என்பது நான் கொடுத்து வைத்த பேராக நான் நினைக்கிறேன். அடுத்தபடியாக இங்கே நான் வருகிற போது நினைத்தேன், ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் கன்னியாகுமரியிலே திருத்துவபுரத்தில் இருக்கிற அந்த மேல்புறத்தில் இருக்கிற சென்ட் ஜோசப் பள்ளியினுடைய 50வது பொன் விழாவிற்கு எல்லோரும் கிறிஸ்தவ குருமார்களாக இருந்தார்கள். நான் மட்டும்தான் தனிப்பட்ட ஒரு இந்து இனத்திலே, இந்து சமூகத்திலே பிறந்தவனாக அந்த மேடைக்கு போனேன். அதே நினைவுகளோடு தான் ஒரு 18 ஆண்டுகள் இருக்கும். அந்த நினைவுகள் தான் இன்றைக்கு இந்த குருமார்களோடு, இந்த இறைப்பணி செய்கிற திருவாளர்களோடு, பெரியவர்களோடு, நான் ஐயாக்களோடு நடந்து வருகிற போது அந்த உணர்வோடு தான் நான் வந்தேன். தூத்துக்குடியை தாய்வீடு என்று சொன்னேன் என்று என்சி சொன்னார். யாருக்கும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம், ஒரு பெருமை எனக்கு கிடைத்தது. பெத்லகேமுக்கும் ஜெருசலேத்திற்கும் எகிப்துக்கும் கர்த்தருடைய புண்ணிய பூமியை பிறப்பிடத்தை பார்க்க போகிற பெருமை சிஎஸ்ஐ நபர்களால், சிஎஸ்ஐ குடும்பத்தால் 40 பேர் இருப்போம்.
பிடிக்க முடியாதா இருக்கா? இந்த இருக்கா பாரு. இந்த இருக்கா? ஆமாம், ஃபோனில் தான் என் பிள்ளைய கண்டுபிடிக்க முடியாது. இந்த இருக்கா, அதை தேடிட்டு இருக்கா அப்படியே. கையை எடுத்தால் கொட்டுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் கொட்டும்.
ஆரம்பிக்கவே இல்லை ரெக்கார்டிங் 30 செகண்ட்.
அவ்வளோதான், வேற என்ன பண்ண? பிள்ளையில ஃபஸ்ட் டைம் இருக்கா ஸ்டேஜு. நல்லா எடுத்துற மாதிரி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே எங்கே வச்சுருப்பாங்க?
நம்முடைய திருமணத்தின் சார்பாக நடைபெறுகின்ற கிறிஸ்தவ பள்ளியில் கொயர் முதல் கொயர் பயிற்சி நடைபெறுகிறது.
அது எல்லாம் முடிஞ்சிட்டு எல்லாம் அப்படியே நிற்கிக்க பாருங்க.
அந்த பயிற்சியை எங்களுடைய பேட்ரிக்ஸ் இணைப்பாளருடைய அன்பு சகோதரர் பிரகாஷ் பால் அவர்கள் கடந்த ஒரு மாத காலமாக.
பாப்பாவுக்கு ஆனுவல் டே நடந்துகிட்ருக்கு. நாங்கள் அப்படியே கிளம்பியாச்சு, டைம் ஆகிட்டனால. அவ்வளோதான், பாப்பா கிளம்பிட்டா.
எல்லாம் போயிட்டாங்கம்மா.
எல்லாரும் போயிட்டாங்க, போலாமா?
சாசா போயிட்டாளா? சாசா இருந்தா போனா போற, பாய் சொல்லு போ.
ஆ அது போ. எப்பா அவ ஃப்ரெண்டை பார்த்தோன்னு அவங்களுக்கு ஜாலியாக இருக்குது. பாப்பாங்கிட்ட வர பாவ ஏ ஸ்கூலில் முடிச்சு வரும்போது பக்கத்து வெளியே ஒரு கடை ஒன்று போட்டிருந்தாங்க. இது வந்து நம்மளை சின்ன விளையாட்டு ஜாமான் எல்லாமே ரோட்டில் போட்டு விற்கிறாங்க. அதை போய் வாங்கிட்டு போயிடலாம். இவளுக்கு வந்து என்ன நல்லா படிச்சிருக்கல, நல்ல ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுப்போன்ட்டு நின்றாச்சு. இப்போ வந்து அவளோட செலெக்ஷன் தான். பாப்பா என்னங்க ப்ரோ?
பூச்சி போடுறது அந்த எழுதுறது.
என்னம்மா எழுதுறது?
எழுதுறதுலயும்
பரவாயில்ல, எழுதுறது கேட்கல. பொம்மை எது வேண்டாமா?
எழுதுறது தான் வேணுமா? இது அந்த பக்கம் பாப்போம். இன்னும் வேற என்ன இருக்கு பாரு பாரு.
சுற்றி வர பொம்மை. பொம்மை கிம்மையும் கிடக்குண்ணா.
ஸ்லேடு தான் வேணும் அவளுக்கு.
இல்லை சரி எடு, போ வாங்க.
ஸ்லேடுல தான்.
கேளு, இங்கிட்டே கேளு, இங்கிட்டே கேளு, போ கேளு,
இந்த அந்த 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 மாமாட்ட கேளு.
நீ கேளு. அந்த ஸ்லேடு எடுத்தாங்கண்ணா.
ஸ்லேடு எடுங்க. அந்த ஸ்லேடு. ஆ
இந்த ஸ்லேடா என்னண்ணா?
ரெண்டு பக்கமும் இருக்கான், ஒயிட் போர்டு பிளாக் போர்டு.
பிளாக் போடா. ஓகேவா?
இதான் வேணும். அவ கடைசி வரைக்கும் அவ படிப்புல தான் இருக்கா.
இதுதாங்க படிக்கிற பிள்ளை. படிக்கிற பிள்ளை. மற்ற பிள்ளைகளாம் என்னென்னதெல்லாம் எடுக்குங்க. என் பிள்ளைய பாருங்க, என் மூஞ்சியை காட்டுங்க, அந்த மூஞ்சியை.
பாருங்க என் பிள்ளை படிக்கிறது மட்டும்தான். எவ்வளோ கேளு.
அது எவ்வளோண்ணே? 100 ரூபாயா? கரெக்டாக இந்த கடை எதுக்கிட்ட போட்டிருக்காங்கன்னா, கணேஷ் பேக்கரி இருக்குது, ஃபயர் சர்வீஸ் முக்கு கிட்ட இந்த கடையை வந்து போட்டிருக்காங்க. அவளுக்காண்டி ஸ்லேடு வாங்கியாச்சு.
சும்மா எதை எடுத்தாலும் 100 ரூபான்னு நினைக்கிறேன்.
ஓகேம்மா பாப்பா, ஹாப்பியா?
எதை எடுத்தாலும் 100 ரூபான்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, ஒரு இது கூட ஒரு இது குறைய. ஆமாம், இது வந்து 100 ரூபாய்க்கு வாங்கணும் அந்த ஸ்லேடு.
கீழே விழுந்து ஆம்பளை பிள்ளை
சாதாவா முட்டை தோசையா? சாதா தோசையும் ஒன் சைடும்.
என்னது சொல்லு?
முட்டையும் தாதாவும்.
முட்டையும் சாதாவும் பாப்பாவுக்கு.
ஸ்கூல்ல ஆண்டிலா
ஏ ஆண்டியில் முடிச்சுட்டு அப்படியே வர்றோம்.
நல்லா அழகா இருக்காள் அவ. பிறந்த நாள் போல அப்படின்னு நினைச்சேன்.
அக்கா ஒரு சாதா தோசை, ஒரு ஒன் சைடு.
ரைட்.
சரி, ஒன் சைடு இல்லை, அந்த ஃபுல் ஃபாயில் பொடி வேண்டாண்ணே. ம் பொங்கல் இல்லை, அவ வரல இல்லை.
பொங்கல் விழாலாம் ரொம்ப
முடிச்சுட்டு அப்படி.
தம்பியை தான் சொல்றேன்.
ம் ஆமாம், இவங்க பொங்கல்காரங்க இல்லை இல்லை, ஆளை
நாங்க இங்க வச்சுட்டு இருந்தனால அவங்க அங்க போயிட்டாங்க.
அதேதான், நீங்களாம் தோசை சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த லென்ஸ் கார்டு இருக்குல்ல, அது பக்கத்துலேயே அக்கா கடை இருக்கும். இங்கே வந்து ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் தோசை சாப்பிட்டு பாருங்களேன், கண்டிப்பாக விட மாட்டீங்க. டிஎஸ்எப் பக்கத்தில், ஜேடிசிக்கு ஆப்போசிட்டில், சென்னை சில்க்ஸு பக்கத்தில், லென்ஸ் கார்ட்டுக்கு எய்த்தாப்லேயே இருக்கும் கடை. ஒரு தடவை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வாங்குவீங்க. இங்கே வந்து நல்லா பெரிய பெரிய எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க, யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு அக்கா கடையில். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நிப்பாட்டி 3 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
அப்படியா முடிஞ்சுதா சொல்லி.
3 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்ப எல்லாம் தேடி வராங்க.
இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொடி தோசை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா ஒரு தடவை மட்டும் பொடி தோசை மட்டும் வாங்கி சாப்பிட்ருங்க எல்லோரும்.
எத்தனை பாக்கெட்டு? எத்தனை பாக்கெட்?
எனக்கு ரொம்ப பிடிச்ச கடை நம்ம தூத்துக்குடியிலேயே நான் ஒரு 2 கடையை வந்து சொல்லுவேன். ரொம்ப பிடிச்ச கடை எந்த கடைன்னா சாப்பிட்றதுக்கு பரோட்டாக்கு வந்து எனக்கு வந்து ஃபேமஸ் கடை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது போக தோசைக்கு வந்து அக்கா கடை. நாங்கள் அவங்க வந்து பரோட்டா கடைக்காச்சும் எப்போமாச்சும் போவோம். ஆனால் அக்கா கடைக்கு எப்பயுமே ஃபேமிலியாக டோட்டலாக வந்துடுவோம். இந்த கடைக்கு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு தூத்துக்குடியில் யாராச்சும் இருந்தீங்கன்னா ஒரே ஒரு தடவை மட்டும் வந்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன்.